ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. பிரண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்து எப்படி சுவையான துவையல் செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் அடுப்பில் வைத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 10 டு 12 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். அதிலேயே 4-5 பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் புளி, மிளகு, ஜீரகம் இதையும் நல்லா வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். அதே பேன்லேயே பிரண்டையும் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கணும். அது நல்லா ஓரளவுக்கு வறுபட்டவுடன் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் அதில் சேர்த்து அதை நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது பேன் அடுப்பில் வைத்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பிரண்டை பேஸ்ட்டை அதில் சேர்த்து அதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கினா சுவையான கருவேப்பிலை பிரண்டை துவையல் ரெடி. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.